பெரியகுளம் வடகரை கனரா வங்கி ஏடிஎம்மில் கேட்பாரற்று கிடந்த பணத்தை உரிய நபரிடம் ஒப்படைக்க வலியுறுத்தி இருபத்தி நான்காம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் பெரியகுளம் போலீசாரிடம் ஒப்படைத்த பெரியகுளம் பத்திரிகையாளர்களுக்கு பாராட்டு குவிந்த வண்ணம் உள்ளது. தேனி அருகே பெரியகுளம் வடகரை பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள ஏடிஎம்மில் பணம் எடுக்கச் சென்ற வங்கி பயனாளர் ஒருவர் மூவாயிரம் ரூபாய் பணத்தினை தனது வங்கி கணக்கிலிருந்து எடுப்பதற்காக ஏடிஎம் மிஷினில் பதிவு செய்துவிட்டு பணத்தை எடுக்காமல் சென்று விட்டார். இதனால் மூவாயிரம் ரூபாய் பணமானது ஏடிஎம் கனரா வங்கியில் கேட்பாரற்று இருந்துள்ளது. இந்த நிலையில் மேற்கண்ட ஏடிஎம்மிற்கு பரிவர்த்தனைக்காக சென்ற பத்திரிகையாளர்கள் அவற்றை பார்த்து கேட்பாரற்று கிடந்த மூவாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து பெரியகுளம் டிஎஸ்பி நல்லு அவரிடம் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து டிஎஸ்பி நல்லு வழிகாட்டுதலின்படி பத்திரிகையாளர்கள் பெரியகுளம் காவல் நிலையத்தில் பணத்தை ஒப்படைத்தனர். ஏடிஎம்மிலிருந்து பணத்தை எடுக்காமல் சென்ற வங்கி பயனாளர் உரிய ஆவணங்களுடன் பெரியகுளம் காவல் நிலையத்தில் பணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் பத்திரிகையாளர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் பெரியகுளம் காவல் நிலையத்தில் பணம் ஒப்படைக்கப்பட்டது. கனரா வங்கி ஏடிஎம்மில் கேட்பாரற்று கிடந்த பணத்தை எடுத்து காவல்துறையிடம் ஒப்படைத்த பத்திரிகையாளர்களுக்கு சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் பாராட்டுதல்களை தெரிவித்த வண்ணம் உள்ளனர்.